Hi guys, welcome to my channel Devi vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சிறுகிழங்கு பொரியல் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சிறுகிழங்கு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு 5 விசில் விட்டுக்கோங்க.
அப்புறமா குக்கர் விசில் போன அப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் கிழங்கு நல்லா வெந்து வந்திருக்கும். கிழங்குள்ள தொலியெல்லாம் உரிச்சிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா சூடான பிறகு அது கூட கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கின அப்புறமா அது கூட மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கின அப்புறமா அது கூட தேங்காய் திருவல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண அப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருந்த கிழங்க அதை கூட சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்த எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி இறக்குனா சிறுகிழங்கு பொரியல் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல விளாக்ல பார்க்கலாம். Bye bye guys.